அரியலூர் அருகே தலித் சிறுமியின் கொலையில் தொடர்புடையோரை தூக்கில் போட்டால் கூட தகும் என மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சிறுகடம்பூர் கிராமத்தில் கொலை செய்யப்பட்ட தலித் சிறுமி நந்தினியின் குடும்பத்தாருக்கு பொன் ராதாகிருஷ்ணன் நேரில் ஆறுதல் கூறினார். இதனையடுத்து நந்தினியின் வீட்டின் தரையில் அமர்ந்து உணவருந்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தலித் சிறுமி கொலை சம்பவம் மனிதாபிமானமற்ற செயலாகும் என்று வேதனை தெரிவித்தார். இந்த கொலையில் தொடர்புடையவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை கொடுத்தால் கூட தகும் என்றும் அவர் கூறினார். மேலும் நந்தினி உறவினர்கள் சிபிசிஐடி விசாரணையை விரும்பினால் தமிழக அரசு உத்தரவிட வேண்டும் என்றும் பொன் ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தினார்.
இந்த வழக்கில் சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் யார் விசாரித்தாலும் சரிதான், நியாயமான விசாரணையாக இருக்க வேண்டும். அதான் நான் நினைக்கக்கூடியது. மக்கள் அதை விரும்பும் போது சிபிசிஐடி விசாரணை கொடுக்கறதுல எந்த தப்பும் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. காவல்துறை இது குறித்தும் கவனம் கொடுக்க வேண்டும், தமிழக அரசாங்கம் இது குறித்து கவனம் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.